ஹலோ மக்களே ஜோப் ஸ்டோன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க இன்னைக்கான வீடியோவில் சென்னையில் உள்ள ஒரு ஜாப் வேக்கன்சி பற்றி தான் பார்க்க போகிறோம் ஸோ இன்னைக்கான ஜாப் வேக்கன்சி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸ பத்தி விளம்பரம் மட்டும் தான் படுத்துறோம் நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்ட்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க அண்ட் தான் முழுக்க செக் பண்ணணும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம் ஸோ வாங்க இன்னைக்கான பார்க்கலாம் சென்னையில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டில் வேலைக்கு ஆட்கள் ஹய் பண்ணி இருக்காங்க இங்கே டெலிவரி அண்ட் சேல்ஸ் வேலை அவைலபிளாக இருக்கு இங்கே பாத்தீங்கன்னா உணவு மற்றும் தங்குமிடம் இலவசமாக கிடைக்கும் ஸோ இந்த ஜாப்ல ஜாயின் பண்ண உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்ட்ல தெரியுற நம்பரை கன்டெக்ட் பண்ணி இந்த ஜாபை பற்றி வெரிஃபை பண்ணிட்டு ஜாயின் ஆகிக்கோங்க அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம ஜாப் ஸ்டர்ன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க தேங்க்யூ